அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஆடி 18 நாளைய தினம் சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் என்ன வாங்கணும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்க இருக்கோம். தயவு செஞ்சு வாங்கினா பெருகும் வாங்கினா பெருகுன்ட்டு திரும்பி தங்கத்தை வாங்கி குவிச்சு விலையை ஏற்றி விட்றாதீங்க. தங்கம் சம்பாரிச்சா வாங்கிக்கலாம், ஆனால் வாங்க முடியாத சில விஷயங்களை தான் இந்த ஆடி பெருக்கில் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அப்போ என்ன வேணும் அப்படின்னா, மங்களம் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கணும், அது பெருகணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா விவசாய இடுபொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது விவசாய விதை பொருட்களாக இருக்கலாம், உரம், அந்த மாட்டு உரம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அதை இன்றைய தினத்தில் வாங்குறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதெல்லாம் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் எங்கே போய் வாங்குறோம் அப்படின்னா மஞ்சள் வாங்கலாம், உப்பு வாங்கலாம், விரலி மஞ்சள் வாங்கலாம். அதே போல் மங்கள பொருட்கள் நம்ம கண்ணுக்கு என்னெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்களோ எல்லா விஷயத்தையும் வாங்கலாம். நீங்கள் சங்கு வாங்கலாம், சோவி வாங்கலாம், இந்த மாதிரி ஒன்று ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். தங்கமும் வெள்ளியும் மட்டும்தான் செல்வம் அப்படின்னு நினைக்காதீங்க. செல்வங்கிறது சிரிப்பு. அந்த சிரிப்பு மகிழ்ச்சி இருக்கிற இடத்துல தான் லக்ஷ்மி தேவி குடியிருப்பாங்க. மனசுக்குள்ள வஞ்சனை இருக்கு, பொறாமை இருக்கு அப்படிங்கும் போது அந்த சிரிப்பு வந்து போலியா இருக்கும். அந்த இடத்துல லக்ஷ்மி தேவி இருக்க மாட்டாங்க. அப்ப தெளிவா தெரிஞ்சுக்குங்க, இன்றைய தினத்துல நம்ம வீட்டுல மங்களம் குடிகொண்டு இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா வாங்க வேண்டியது மங்கள பொருட்களான மஞ்சள் வாங்குங்க, குங்குமம் வாங்குங்க, விபூதி வாங்குங்க. அதே போல உப்பு மறக்காம வாங்கிருங்க. அது போக வாங்கினா நல்ல நல்ல புத்தகங்கள் வாங்குங்க. அது இன்னும் வந்து நம்ம அறிவு மேம்படுவதற்கு அது உதவும் அதை படிக்கும் பொழுது. அதை விட்டுட்டு திருப்பியும் போய் இன்னொரு அக்ஷய திருதி மாதிரி ஒரு நாளை உருவாக்கி மக்களை வந்து திருப்பியும் ஒரு குழிக்குள்ள தள்ளுற மாதிரி பண்ணிட வேண்டாம். நன்றி, வணக்கம்.